ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீட்டு மொட்டை மாடி பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். போங்க. போங்க. நல்லா பூரா நல்லா இருக்கும். போங்க, நிற்காதீங்க, போங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ மரங்கள், எவ்வளோ காத்தோட்டமாக இருக்கும், நல்லா எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல இடம். இங்கே பாருங்கள், ஒரு திண்ணை இருக்குது. இது வந்து அப்படியே உட்காந்துக்கலாம். உட்காரு தன்வந்த், இதில் அதில் உட்காருங்க. பிடிச்சிக்கணும். அழகாக எவ்வளோ பேர் வேணாலும், ஒரு 10 பேர் வேணாலும் உட்காரலாம், அந்த அளவுக்கு இருக்குது. நல்லா காத்தோட்டமாக இருக்கும், சூப்பரான இடம். ஆனால் நாங்கள் வர்றதில்லை அவ்வளோவா. ஏன்னா தன்வந்த் தனியாக வந்தாருன்னா அவர் விளையாடி அந்த சைடு எது விழுந்துட்டா என்ன பண்ணுறது சொல்லிட்டு அங்கே கீழே வந்து அந்த ஏசி மிஷினை வச்சு அடைச்சி வச்சுருக்கோம். Okay friends, bye.